I request Mrs. Prema Damodar to collar our president. Members, please clap. Thank you.
Inner Wheel District Secretary to collar Inner Wheel District Chairman.
Inner Wheel Prayer by Mrs. Srimati Valli Shanmugam.
Instill in us, O Lord, the true meaning of friendship. Never let us forget that we are all thy children, notwithstanding the differences in our culture and creed. Endow us desire to serve our fellow men, remembering that we too often need help. Whenever or wherever the need for service arises, help us to be ready to serve, endure Of Inner Wheel worthwhile, ensuring that we have not lived in vain. Thank you.
Welcome dance by Kumari Divya. கண்களுக்கும் செவிக்கும் விருந்து தெவிட்டாத திருநடனம் பாடல்.
என்னை மறந்து இன்ப நிலை கொண்டேன் தெவிட்டாத திருநடனம் கண்டேன். கண்கள் சிமிட்டாது என்னை மறந்து இன்ப நிலை கொண்டேன் தெவிட்டாத திருநடனம் கண்டேன். கண்கள் சிமிட்டாது என்னை மறந்து இன்ப நிலை கொண்டேன் தெவிட்டாத திருநடனம் கண்டேன். கண்கள் சிமிட்டாது என்னை மறந்து இன்ப நிலை கொண்டேன் தெவிட்டாத திருநடனம் கண்டேன். கண்கள் சிமிட்டாது என்னை மறந்து இன்ப நிலை கொண்டேன் தெவிட்டாத திருநடனம் கண்டேன். கண்கள் சிமிட்டாது என்னை மறந்து இன்ப நிலை கொண்டேன் தெவிட்டாத திருநடனம் கண்டேன். கண்கள் சிமிட்டாது என்னை மறந்து இன்ப நிலை கொண்டேன் தெவிட்டாத திருநடனம் கண்டேன். கண்கள் சிமிட்டாது என்னை மறந்து இன்ப நிலை கொண்டேன் தெவிட்டாத திருநடனம் கண்டேன் கண்டேன். திகட்டாத எழில் கொண்டு மின்னூ திகட்டாத எழில் கொண்டு மின்னும் ஐயன் மலர் பாதம் தனை தூக்கி மங்கையுடன் ஆடும். திகட்டாத எழில் கொண்டு மின்னும் ஐயன் மலர் பாதம் தனை தூக்கி மங்கையுடன் ஆடும். திகட்டாத எழில் கொண்டு மின்னும் ஐயன் மலர் பாதம் தன்னை தூக்கி மங்கையுடன் நாடும். தெவிட்டாத திருநடனம் கண்டேன். கண்கள் சிமிட்டாது என்னை மறந்து இன்ப நிலை கொண்டேன் தெவிட்டாத திருநடனம் கண்டேன். ஏ துதி பாடும் அடியார்கள் கண்டு எங்கும் கிடைக்காத பேரின்பம் கொண்டு துதி பாடும் அடியார்கள் கண்டு எங்கும் கிடைக்காத பேரின்பம் கொண்டு பிரமன் ஜதி தாள இசை பாட நின்றான்.
தத்தித்தக தரித்த தக தஜ்ஜும் ததிங்கிணத்தும் ததிங்கிணத்தும் ததிங்கிணத்துதாம் தித்தக தரித்த தக்க தஜ்ஜும் ததிங்கிணத்தும் ததிங்கிணத்தும் ததிங்கிணத்துதாம் தகதரித்த தக்கிட்ட தஜ்ஜும் ததிங்கிணத்தும் ததிங்கிணத்தும் ததிங்கிண.
ஜதி தாள இசை பாட நின்றான். சடை விரித்தாடி செவி தோடும் அசைந்தாடி இசைந்தாட ஜதி தாள இசை பாட நின்றான். சடை விரித்தாடி செவி தோடும் அசைந்தாடி இசைந்தாட துதி பாடும் அடியார்கள் கண்டு எங்கும் பேரின்பம் கொண்டு பிரமன் ஜதி தாள இசை பாட நின்றான். சடை விரித்தாடி செவி தோடும் அசைந்தாடி இசைந்தாட தெவிட்டாத திருநடனம் கண்டேன். கண்கள் சிமிட்டாது என்னை மறந்து இன்ப நிலை கொண்டேன். தெவிட்டாத திருநடனம் கண்டேன். நடராஜன் எழில்மேனி அறவாடி நெளிந்தாட நதியாட பிறையோடு நெகிழ்ந்தாட பஞ்ச நடைகதியில் நடராஜன் எழில்மேனி அறவாடி நெளிந்தாட நதியாட பிறையோடு நெகிழ்ந்தாட பஞ்ச நடைகதியில் துருவ மட்டிய கண்ட ரூப திருப்புடையடையேகதாள் விளம்பு மதிய துரித காலலயமுடன் அவன் பாதமொலிக்க தெவிட்டாத திருநடனம் கண்டேன். துருவ மட்டிய கண்ட ரூப மதிய துரித காலலயமுடன் அவன் பாதம் ஒலிக்க தெவிட்டாத திருநடனம் கண்டேன். கண்கள் சிமிட்டாது என்னை மறந்து இன்ப நிலை கொண்டேன். தெவிட்டாத திருநடனம் கண்டேன். தெவிட்டாத திருநடனம் கண்டேன் கண்டேன்.
Thank you, Divya, for your scintillation dance.